என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நமக்கு வாய்ப்புண், வயிற்று புண்ணு, இந்த மாதிரி உதடு வெடிப்பு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அல்சர் சம்மந்தப்பட்ட எந்த விதமான நோயாக இருந்தாலும் நம்ம அந்த தேங்காய் பால் வச்சு குடித்தோன்னா சரியாயிருங்க. நான் இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். அதனால தான் சரி எனக்கும் இன்றைக்கி கொஞ்சம் வாயில் புண்ணாக இருந்துச்சு, அதுக்காக செய்யலான்னு செஞ்சேங்க. சரி இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கும் நான் சொல்லணும் அப்படின்னு நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிறேங்க. தேங்காய் பாலுக்கு என்னென்ன தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூடி தேங்காய் துருவல், 3 ஏலக்காய், கொஞ்சம் சுக்குப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் சுக்குப்பொடி, ஒரு 3 ஸ்பூன் அதுக்கு தகுந்த அந்த தேங்காய் பாலுக்கு அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. அந்த தேங்காய் பாலுக்கெல்லாம் நாட்டு சர்க்கரை தான் நான் போடுவேன். உங்களுக்கு விருப்பம் ஒயிட் சர்க்கரை போட்டுக்கணும்னு நினச்சா அஸ்கா போட்டுனா போட்டுக்கோங்க. நான் 3 ஏலக்காய், ஒரு 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. இப்போ இந்த ஒரு மூடியிலே 2 டம்ளர் தேங்காய் பால் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை என்ன பண்ணலான்னா, நம்ம அந்த தேங்காயும் இந்த 3 ஏலக்காவும் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பால் இவ்வளோ வந்திருக்குதுங்க. இந்த ஃபஸ்ட்டு பால் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, மீதி இருக்கிற திப்பி இருக்குது இல்லைங்களா, இதையும் இன்னொரு முறை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்து ரெண்டாவது பால் எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது டைம் அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ இதையும் வடிகட்டிக்கலாம். இந்த வடித்தது இருக்குது இல்லைங்களா, டிச்சில் போட்டுறாதீங்க. இது வந்து ஒரு செடிக்கடியில் போடுங்க, நான் சூப்பராக வளரும். நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுத்தோம் இல்லைங்களா, அது அப்படியே இருக்குதுங்க. இப்போ ரெண்டாவது பாலை வந்து நான் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து கொதிக்கக்கூடாதுங்க. சும்மா இந்த ஓரமெல்லாம் அப்படியே லைட்டாக வரும் பாருங்க, பபிள்ஸு வந்தோடனே இறக்கிருங்க. சும்மா அது கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம்ல, கை தொட்டால் சுடணும், அந்த அளவுக்கு சூடு பண்ணால் போதுங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சும்மா ஒரே ஒரு நிமிஷம்தான். தேங்காய் பால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. பார்த்தீங்களா, நல்லா கவனிங்க. இங்கே பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் அப்படியே சூடு ஆயிடுச்சுங்களா. நல்லா அப்படி கை விட்டோம்னா கொதிக்கும், அந்த கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வரும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம நிறுத்திடணுங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் போதுமானது. இப்போ நிறுத்திட்டு இதில் நம்ம சுக்கு பொடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சுக்கு பொடி போட்டுக்கலாங்க. போட்டு சர்க்கரை, அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த சுக்கும் சர்க்கரையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
ஏன்னா தேங்காய் பால் வந்து கொதிக்கவே கூடாது, அதுக்காக தான். நீங்கள் வந்து இல்லை எனக்கு இந்த மாதிரிலாம் வேண்டாம்ல, ஒரே தேங்காய் பாலாக எடுத்து நான் வந்து சும்மா வெறுமனே குடிக்கிறனாலும் குடிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி குடித்தோம்னா தான் நெஞ்சு சளி இருந்தாலும் சரியாகுங்க. நெஞ்சுக்கு வந்து பலம், நெஞ்சு சொல்லுவாங்க, நெஞ்சு வந்து நல்ல உரமாகும் அப்படிம்பாங்க. நெஞ்சு சளிக்கு வந்து தேங்காய் பால் வந்து அவ்வளோ பலங்க. இப்போ நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ஃபஸ்ட் பால் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை இப்போ ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி ஒரு கலக்கு கலக்கிக்கலாங்க. இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வாய் புண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது வயிற்று புண்ணு, ரொம்ப சிவியர் அல்சர் இந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு தொடர்ந்து நீங்கள் வந்து இதை ஒரு 3 நாளைக்கு குடிச்சிங்கனாவே உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியுங்க. அல்சராக இருந்தாலும் சரியாயிருங்க. நம்ம எடுத்தோடனே டாக்டர்கிட்ட போய் அவங்க கொடுக்குற மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு திரும்ப அது ஒவ்வாமையின் காரணமாக மறுபடியும் புண்ணாகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெமடியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க. எதுவாக இருந்தாலும் இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நாங்கள் இது நானும் இது மாதிரி பண்ணியிருக்கேன், நிறைய பேர்த்துக்கு இது மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கிறேன், சரியாக இருக்குது. இது எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் நாங்கள் ரெமடி பண்ணுவோம், சரியாயிருங்க. ரொம்ப முடியல அப்படின்னா மட்டும் நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து போக வேண்டாம். இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.